வாங்க, சும்மா வலது பக்கமா வாங்க. அப்ப வாடிவாசல் நோக்கி இழுங்க, டாடா ஏசி இழுங்க. நீங்க டாடா ஏசி இழுங்க, டாடா ஏசி இழுங்க. அப்ப மாடு இறங்கினா கயிறுலயே வரும் மாடு. ஓகே, டாடா ஏசி எடுத்துக்கிடுங்க. Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
இராமநாதபுரம் மாவட்டம் A.புனவாசல் முனியசாமி கோவில் காளை.
அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் திருமுக்காணிபட்டி சோனைய துணையோடு SVG இணைந்தசெல்வங்கள் வீரர்கள் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வாழம்பட்டி ஏ முருகபாக்கியம் சே கிருஷ்ணவேணி மகன் எம் தங்கத்துரை பாண்டி சார்பாக 501 சிறப்பு பரிசு. வாழம்பட்டி அழகு கோனார் மகன் ஏ கருப்பசாமி யாதவ் அவர்கள் நினைவாக 501 சிறப்பு பரிசு. வெள்ளாங்குளம் இருப்பு மதுரை தொழிலதிபர் அறிவு நிதி அவர்கள் சார்பாக 501 சிறப்பு, 1001 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சீகா சின்னசாமி ஆசாரி சூரங்குடி சென்ட்ரிங் ஒர்க் சார்பாக 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக வாழம்பட்டி சந்திரன் சதீஷ்குமார் ஆர்மி அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்துணை கிடா திருக்கை கே துரைமுருகன் ஸ்ரீ பிளக்ஸ் சாயல்குடி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வாழம்பட்டி யாதவர் இளைஞரணி சார்பாக 501 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தகனை எட்டி பறித்தீட ஐந்தறிவு வரைத்த ஒற்றை காளையா,
ஆறறிவு உள்ள 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் 18 கைகளா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வடத்தின் நடுவே நடுக்கல் பதித்து பாசம் நேசம் பார்க்காமல் பாதாளத்தையும் எட்டும் யமனின் பாசக்கயிறை வெல்லும் வடக்கயிறை காளையின் கழுத்தில் திணித்து ஆடுகின்ற காளையா, இல்லை வீரம் எங்கள் தாய் தந்த தாளாட்டு, மனம் முழுவதும் எங்கள் வீர விளையாட்டு என ஆடிக்கொண்டிருக்கின்ற 9 வீரர்களா என பொறுத்திருந்த வார்ப்பா. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வாழம்பட்டி கே கருப்பசாமி யாதவ் மகன் கே ஆறுமுகன் பாண்டி யாதவ் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா, கருமை நிற நாயகனாய்
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த வெள்ளை காளையா,
ஐயா வந்த கருநிற நாயகனாய் என பொறுத்திருந்த வார்பா.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஏவிகே பந்த அமைப்பத்தினுடைய உரிமையாளர் எம் கரிசல்குளம் ஏவிகே எம் கரிசல்குளம் ஏவிகே பந்தல் அமைப்பகம் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு வெள்ளை காளையா,
கருமை நிற நாயகனாய் என பொறுத்திருந்த வார்பா.
கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா,
சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா?
வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
ராமநாதபுரம் மாவட்டம்
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே உலக அரங்கில் தன்னுடைய அறிவாற்றலால் விண்ணை பிளக்க வைத்த ஏவுகணை நாயகன் டாக்டர் APJ Abdul Kalam மண்ணிற்கு பெருமை சேர்த்திட.
மாட்டுப்பிடி வீரர்களே, மாட்டுடைய உரிமையாளர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக செவல்பட்டி ரவி பெயிண்டர் அவர்கள் சார்பாக 301 சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் வெற்றி பரிசு எட்டி பறித்திட ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளையா, ஆறறிவு படைத்த 9 வீரர்களா என பொறுத்திருந்த வார்பா.
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போ. நேரங்கள் நெருங்கி விட்டன. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
புனவாசல் அருள்வாக்கு சித்தர் செந்தூர் பாண்டி அவர்களது சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காடமங்கலம் மீன் வியாபாரி எட்டு ராஜா அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை எட்டி பறித்திட
காலையா
காலை எர்களா என பொறுத்திருந்த பார்ப்பா.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் வீரத்தை மாரட்டி சொல்ல மாட்டா.
அதுதான் வடமஞ்சு விரட்டாம்.
மஞ்சி விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
தரைக்குடி மண்ணிலே காளையும் சிலிர் சிலிர்க்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா.
சிறப்பான 9 வீரர்களா.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அவத்தாண்டை சா சுப்பிரமணியன் அரியநாச்சி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தகனி பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கடலாடி உலகநாதன் ஆசாரி சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வாழம்பட்டி அழகு கோனார் மகன் கருப்பசாமி யாதவ் அவருடைய பேத்தி தங்க பாரதி தன்சியா அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு
ராமநாதபுரம் மாவட்டம் அந்த சேதுபதி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையின் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா?
சிறப்பு மிக்க 9 வீரர்களா?
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மன்னம் மணக்குது.
கடலாடி வட்டம் தரைக்குடி மண்ணிலே காளையும் துடி துடிக்கின்றது.
தேசமும் தெய்வீகமும் எனது இரு கண்கள் என்று உறக்கச் சொல்லிய அருமை உத்தமர் பசும்பொன்னார் மண்ணிலே காளையும் சிலிர் சிலிர்க்கின்றது.
சிலில் சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா?
சிரிப்பான 9 வீரர்களா?
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையின் சிறந்த காளை.
விஜய் டிவியிலே ஞாயிற்றுக்கிழமை கலக்க போவது யாரு?
இந்த தரைக்குடி மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை,
ராமநாதபுரம் மாவட்டம் A.புனவாசல் முனியசாமி கோவில் வெள்ளை காளை.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் திருமுக்காணிபட்டி சோனையன் துணையோடு SVG இணைந்த செல்வங்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வாழம்பட்டி அழகு கோனார் மகன் கருப்பசாமி யாதவ் அவருடைய பேத்தி டி அமிர்த யோகா அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை எட்டி பறிப்பதற்கு
ஐந்தறிவு உடைத்த ஒற்றை காளையா?
ஆறறிவு படைத்த 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். மாட்டினுடைய உரிமையாளர்களை, மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் இறங்கிவிட்டது. லாஸ்ட் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த வார்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்வை. இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை
அரிட்டாபட்டி சுமதி சகமித்ரா அவரது காலை. அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக தூவல் தர்மமுனீஸ்வரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க.
வாழ்ந்தவரால இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
கால்வாரி அழைக்கின்ற ஒற்றை நாயகனா?
அந்த மண்ணெடுத்து கைதைக்கு 9 வேங்கைகளா என பொறுத்திருந்த வார்பா.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
ராமநாதபுரம் மாவட்டம் முனியசாமி கோவில் வெள்ளை காளை.
A.புனவாசல். அந்த காளை அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் திருமுக்காணிபட்டி சோழைய துணையோடு SVG இணைந்த செல்வங்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
துடிப்பான காளையா,
துடிப்பு மிக்க வீரர்களா?
மேடைக்கு முன்னாடி நிக்கின்ற 100 வீரர்களா? வாங்க இங்கிட்டு வாங்க, ஆர்வத்துல நீங்க உள்ள போவீங்க போல, வாங்க தலப்பா கட்டுக்குள்ள வாங்க, இங்கிட்டு வாங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தகனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகையினை பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
இருவிழியாட்டமா?
பழவிழி உருட்டலா என பொறுத்திருந்த வாபா.
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
அந்த வரலாறு மதிக்க போவது
ஒற்றை காளையா
9 வீரர்களா
இருவிழி ஆட்டமா
பலவிழி உருட்டலா என பொறுத்திருந்து பார்ப்பா.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா
அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்த வார்ப்பா.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது டிகே ஆடியோஸ் என்னாச்சு? இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
நேரங்கள் நெருங்கி வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா? சீட்டி அடிங்கள், கை தட்டுங்கள், மாட விட்டுருங்க.
அப்ப மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க, அப்ப மாட விட்டுருங்க.
நடந்து முடிந்த சுற்றில் திருமுக்காணிபட்டி சோனையின் துணையோடு SVG இணைந்த செல்வங்கள் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. இந்த மாட்டிற்கு.